ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஆண்டவர்கிட்ட நிறைய மனு கொடுத்துக்கிட்டே இருக்கோம், நிறைய காரியத்தை கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதில் நம்ம சளைப்பே அடைவதில்லை. ஆனால் நாம் அவர் சொல்லுகிற காரியத்தை நம்ம செய்யணும். அவர் என்ன சொன்னாலும் எதுக்கு அப்படின்னா நம்ம ஆசீர்வதிக்க தான். அதை நம்ம சில நேரம் மறந்து விடுகிறோம். பிசாசானவன் என்ன செய்கிறான்? நம்முடைய ஆசீர்வாதத்தை தடுக்கிறான். ஏன் ஆண்டவர் அதை சொல்கிறாரு அப்படிங்கிறத கவனிக்கிறதே நமக்கு கிடையாது. யாருக்கோ சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு நம்ம நினச்சிடுறோம். ஆண்டவர் ஓசியாவில் சொன்னார், நான் வேதத்தை எழுதி கொடுத்தேன், அவர்கள் அந்நிய காரியமாக என்ன அப்படி எண்ணக்கூடாது. அதனால தான் நம்ம ஆசீர்வாதம். சில நேரம் நம்ம ஆண்டவரோடு போராடுறோம், ஊழியக்காரனோடு போராடுறோம். கடைசியில் ஊழியக்காரன் சரியில்லைன்னு இருக்கோம், ஊழியக்காரன் ஜோகம் இல்லை அப்படின்றோம். நாம் எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத தான் கவனிக்கணும். சில ஆலோசனை ஆண்டவர் சொன்னார்னா அவருக்காக இல்லை, நமக்காக தான் சொல்றார். பைபிள் எழுதி கொடுத்துருக்கிறாருன்னா நமக்காக தான். அவர் பரிசுத்தர், அவர் தான் சிருஷ்டிகர், அவர் தான் முதல் தரம். அவரை பற்றி பிரச்சனை இல்லை. நமக்கு நம்மை ஆசீர்வதிக்க பைபிளில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு வசனமுமே நம்மை உயர்த்தும்படியாக, விடுவிக்கும்படியாக, மேன்மைப்படுத்தும்படியாக தான். நம்ம அதை விட்டுட்டு மற்ற வேறு ஏதாவது செய்யலாமா அப்படின்னு பார்க்குறோம். குறுக்கு வழியில் கிடைச்சிருமா அப்படின்னா குறுக்கு வழியில் ஆண்டவர் ஆசீர்வதிக்க மாட்டார். அப்போ என்ன சொல்றார்? இன்றைக்கி ஒரு காரியத்தை ஆண்டவர் நம்மகிட்ட என்ன சொல்கிறாருன்னு கவனிங்க, வாசிங்க, வாசிக்க கேட்போம். யாத்திரை இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று.
நீங்கள் எனக்கு பரிசுத்த மனுஷராய் இருக்க கடவீர்கள்.
இவ்வளோ தான் சொல்கிறார். சிம்பிளான விஷயம். நீங்கள் எனக்கு பரிசுத்தரா பரிசுத்த மனுஷராக இருங்க. எதுக்கு? உங்களை ஆசீர்வதிப்பது. ஏன்னா நமக்கு தேவன் தருகிற நன்மைக்கு விரோதமாய் பிசாசானவன் போராடிக்கிட்டே இருக்கிறான். மோசேயோட சரீரத்துக்காக இன்றைக்கும் போராடுதான். அதனால் நம்முடைய விடுதலையை, ஆசீர்வாதத்தை, ரட்சிப்பை, மேன்மையை, உயர்வை, சந்தோஷத்தை, சமாதானத்தை தடுக்கிற ஒருவன் போராடிக்கிட்டு இருக்கான். அந்த போராட்டத்தை மிஞ்சி தேவன் நம்மை நடத்தணும் அப்படின்னா சிம்பிளாக ஆண்டு சொல்ல பரிசுத்தராக இருங்க. எவ்வளோ நல்ல காரியம் பார்த்தீங்களா? பரிசுத்தமாக இருப்பதை மாதிரி லாபம் நமக்கு ஒன்றுமே கிடையாது. பாவம் செய்வதனால தான் மனுஷன் எல்லாத்தையும் இழந்து போகிறான். அதை பிசாசியம். ஆனால் ஆண்டவர் நம்முடைய பரிசுத்த மனுஷராக இருங்கள் அப்படிங்கிற. நீங்கள் வேதம் முழு வாசித்து பார்த்தீங்கன்னா யோசேப்பு பரிசுத்த மனிதனாக இருந்தார். கர்த்தர் அவனோடு இருந்தார். அப்போ பரிசுத்தமாக இருக்கிறவனோடு தான் கர்த்தர் இருப்பார். கர்த்தர் யாரோடு இருக்கிறாரோ அவன் பரிசுத்தமாக இருப்பான். அப்போ ரெண்டு பரிசுத்தம் என்கிற ஒன்று இல்லாவிட்டால் கர்த்தர் அவனோடு இருக்க மாட்டார், அவன் கர்த்தரோடு இருக்க மாட்டான். இப்போ நம்ம நம்ம சில நேரம் அடுத்தவங்களை கண்டு தான் நினைக்கிறோம், அவன் நல்லா இருக்கானே, இவன் நல்லா இருக்கான். நாம் பரிசுத்தராக இருக்கோம்.
யோசேப்பு பற்றிலாம் பாவம் தன்னை தேடி வந்தால் உதறி போட்டு போனான். அவனை எங்கே கொண்டு வச்சுட்டாரு? ராஜாங்கத்தில் கொண்டு போய் உட்கார வச்சிட்டார். அது எவ்வளோ பெரிய மேன்மை பார்த்தீங்களா? எதுக்கு அப்படின்னா அந்த பரிசுத்தம் ஒரு மனிதனை உயர்வில் கொண்டு போய் தான் நிப்பாட்டும். யோபு பாருங்க, யோபு பாருங்க என்ன செய்தான்? அவன் வாயினால் ஒரு பாவம் கூட செய்யலை. அதனால தான் ரெட்டிப்பான நன்மையை தேவன் அவனுக்கு என்ன செய்தார், கொடுத்தாருன்னு பார்க்குறோம். அநேக இடங்களில் ஆண்டவர் இனி பாவம் செய்யாதே அப்படிங்கிற விஷயத்தை தான் நிறைய என்ன செய்தார், சொல்லிக்கிட்டே இருந்தார். எதுக்குன்னா அவர்களை ஆசீர்வதிக்க. சகேட்ட பேசுகிற போது மனம் திரும்பினா நான் ஆசீர்வதிக்கப்பட்டேன். அதனால் நீங்கள் ஒரே ஒரு காரியம் மட்டும் செய்யுங்க, உங்கள் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் விரும்புகிற எல்லாவற்றையும் பரலோகத்தை வந்து. God bless you.